ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமன்னாராயணா சரணம். ஸ்ரீமன்னாராயண சரண சத்சங்கத்திற்கு எல்லோரையும் அழைக்கிறோம். திருப்பாவை பத்தாம் நாள் பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப்பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் குற்றத்தின் வாழ்விழிந்த கும்பகர்ணனும் தோற்றுமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் வேதம், சாஸ்திரம், புராணம், பாகவதம், மகான்கள், ரிஷிகள், எல்லா மதங்களும் எல்லா மத பிரிவுகளும் ஒரே குரலில் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இதில் ஆண்டாள் தெரிவிக்கிறாள். போற்ற பறை தரும் புண்ணியன். போற்ற பறை தரும்னா சரணம் பற்றினால், அவனை அர்ச்சித்தால், அவன் நாமாவை சொன்னால், சரணம் பற்றினால் பறை தரும், மோட்சம் தரக்கூடிய ஒரே தெய்வம். அதாவது மோட்சம் என்றால் பிறவிகள் ஒழிப்பது, அவனுடைய சேர்த்து கொள்வது, வைகுந்த வாழ்வு இதை அளிப்பது, வைகுந்த பேர் அளிக்கக்கூடிய ஒரே தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் மட்டும்தான் என்று அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்கிறாள். சொல்லப்பட்ட விஷயத்தை மீண்டும் மீண்டும் உறுதி செய்கிறாள் ஆண்டாள். அப்படி இந்த மோட்சத்தை பெற விரும்பி நோன்பிருக்க வேண்டும் என்று நோற்று வேண்டிக் கொண்ட, சங்கல்பித்து கொண்ட அந்த ஆயர் சிறுமியை, இன்னும் தூங்குகிறாயே, உனக்கு எந்த மாற்றமும் இன்னும் வரவில்லையே, ஏன் என் வாசல் திறந்து எம்முடன் என்று கலந்து கொள்ளவில்லை? நாற்றத்துழாய்முடி நாராயணன் தலை முதல் கால் வரை, கால் முதல் தலைமுடி வரை துளசி மாலை அணிந்து கொண்டதால் துளசி மணம் கமழும் நாராயணனை போற்ற வேண்டும். அப்படி இல்லாமல் என்றோ ஒரு நாள் கும்பகர்ணன் தூங்கியது போல் அவனே தோற்றும் அளவுக்கு நீ தூங்கிக் கொண்டிருக்கிறாய். அவனின் இவ்வளவு தூக்கம் உனக்கு கொண்டு கொடுத்திருக்கிறானோ, அவனையும் மிஞ்சி தூங்கிக் கொண்டிருக்கிறாயே. அப்படி தூங்கக்கூடாது, உறங்கக்கூடாது. ஆற்ற அனந்தலுடையாய், நிறைய ஆற்றல் பெற்றிருக்கிறாய், உறுதி பூண்டிருக்கிறாய். அருங்கலமே, கண்ணனை அலங்கரிக்க கண்ணனை அலங்கரிக்க வேண்டிய ஒரு அருமையான அறுதியான அரிதான ஆபரணமே, தேற்றமாய் வந்து உன் மனதை திறந்து கண்ணனை நீ வழிபாடு செய்து பாவை நோன்பு இருக்க வேண்டும். தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய் என்று ஆண்டாள் கூறுகிறார். நாமும் கும்பகர்ணன் போல் அஞ்ஞானத்தில் இருளில் கிடக்கிறோம். பல வருடங்களாக பல ஜென்மங்களாக கிடக்கிறோம். நாராயணனை நாம் நினைக்க வேண்டும். துளசி மாலை துளசி மனம் கொண்டுள்ள நாராயணனை நாம் போற்றினால் அவன் பறை தருவான். அவனால் மட்டும்தான் மோட்சம் தர வேண்டும், தர முடியும் என்று ஆண்டாள் சொல்கிறார். நாமும் அதன்படியே திருப்பாவை நோன்பிருந்து கண்ணனை அடைய வேண்டும். ஸ்ரீமன் நாராயணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.